ஐயா தேவேந்திரன் அவர்கள் இரண்டாவது கேள்வி கேட்டிருக்கீங்க. ஒரு குறிப்பிட்ட அரசியல் தலைவருடைய பெயரை சொல்லி அவருடைய கருத்துக்கு என்னுடைய கருத்தை கேட்கின்றீர்கள். ஐயா திரு தேவேந்திரன் அவர்கள், உங்களுக்கு நான் சொல்ல விரும்புவது என்னன்னா, இதை பல முறை, ஏற்கனவே பல முறை சொல்லிவிட்டேன். இப்பொழுது மீண்டும் நீங்கள் கேட்பதனால் மீண்டும் சொல்லுகின்றேன். எந்த நாட்டுடைய எந்த அரசியல் தலைவரை பற்றியும் எந்த கருத்தும் சொல்ல மாட்டேன். எந்த அரசியல் தலைவருடைய கருத்துக்களை பற்றியும் கருத்து சொல்ல மாட்டேன். எந்த நாட்டுடைய அரசியல் நிகழ்வுகளை பற்றியும் கருத்து சொல்ல மாட்டேன். I am not a political commentator. என்னுடைய பணி சனாதன ஹிந்து தர்மத்தை பற்றி உலகத்திற்கு சொல்வதும், சனாதன ஹிந்து தர்மத்தை மறுமலர்ச்சி பெறச் செய்வதும் தான் என் பணி.